TNPSC தமிழ் இலக்கணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி தான் ஒருமை பன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒருமை பன்மையில் குறிப்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 30 ஒருமை பன்மைகளை தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஒருமை மற்றும் பன்மைன்றது சிங்குலர் அண்ட் ப்ளூரல் அப்படின்றது. அந்த ஒருமை அப்படின்றது முதல்ல அன்று, அன்றுக்கு என்ன ஒருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ல. அன்று ஒருமை அப்படின்னா அல்ல அப்படின்றது பன்மை. தான் அப்படின்றதுக்கு ஒருமை வந்து தாம், தான் அப்படின்றதுடைய ஒருமை தாம். அவர்தான், அவர்தானுக்கு இந்த தானுக்கு நம்ம தாம்னு பார்த்தோமா அப்படி அவர்தாம் அப்படின்னு ஆயிரும். அடுத்து அவை, அவை அப்படின்றதுடைய பன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவைகள். அடுத்து அது, அதுகள், அதுக்கள் கிடையாது அதுகள். அடுத்து என் மகள், என் மகளுக்கு எம் மகள் வராது, எனது மகள். பன்மை வந்து என் மகளுக்கு எனது மகள் அப்படின்றது வரும். அடுத்து ஒரு ஊர் அப்படின்றதுக்கு ஓர் ஊர் அப்படின்றது வரும். ஒரு ஊர் அப்படின்றது ஒருமை, ஓர் ஊர் அப்படின்றது பன்மை. அடுத்து நாள் அப்படின்றது இந்த இடத்துல வந்து நாள்கள், நாள் டே அப்படின்றோம் இல்லையா, அதுக்கு வந்து நாள்கள், நாள்கள் வந்து பன்மை. இதுல வந்து நாட்கள் கிடையாது, நாள்கள், பன்மை வந்து நாள்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சில அறிஞர். இந்த சில அறிஞருடைய பன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் சிலர். அறிஞர் சிலர். ஏன் வந்து இந்த இடத்துல அறிஞர் சிலர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ சிலர் அறிஞர், சில அறிஞருக்கு சிலர் அறிஞர் அப்படின்னா யாராவது சிலர், சிலர் தான்ப்பா அறிஞர் அந்த மாதிரி மீனிங் ஆயிரும். அப்போ அறிஞர் சிலர் அப்படின்னா கரெக்டா வந்து அதோடைய பன்மையானது அமர்ந்துரும் அந்த இடத்துல. அடுத்து அவன் அல்ல. அவன் அல்ல உடைய பன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் அல்லன், அவன் அல்லன். அடுத்து அவள் அல்ல, அவள் அல்லக்கு அவள் அல்லல். அடுத்து இந்த இடத்துல அவர்கள் அல்ல, அவர்கள் அல்லர். சரிங்களா? அடுத்து இந்த இடத்துல அது அன்று, அது உடைய பன்மை என்னன்றது நமக்கு தெரியும். அது அப்படின்றது அவை, அது உடைய பன்மை அவை, அவை அன்று, அது அன்று அப்படின்றது அவை அன்று ஆயிடும். அடுத்து நீர்தான், நீர்தான் அப்படின்றதுக்கு பன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர்தாம். தானுக்கு பன்மை தாம். அப்போ நீர்தான் அப்படின்றதுக்கு நீர்தாம் அப்படின்றது பன்மை. அடுத்து சிறியது, சிறியதுக்கு நமக்கு தெரியும் சிறியன அப்படின்றது அதனுடைய பன்மை. அடுத்து புறா அப்படின்றது புறாக்கள். அடுத்து கிளி, கிளிகள். இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணோம். இந்த இடத்துல சந்தி இக்கு வந்திருக்கா, புறாகள் அப்படின்னு கிடையாது, நமக்கு தெரியும் புறாக்கள். இந்த இடத்துல கிளி, கிளிகள். அடுத்து தோழி, தோழிக்கு தோழியர் அப்படின்னு சொல்லுவாங்க, தோழியர்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து தோழிமார்னு சொல்லுவாங்க, தோழிமார்.
தோழிமார், தோழியர் அப்படின்னுவாங்க பன்மைக்கு. அடுத்து இந்த இடத்துல வண்டு, வண்டு அப்படின்றது வண்டுகள், வண்டு அப்படின்றது வண்டுகள், வண்டுக்கள் கிடையாது, வண்டுகள். அடுத்து முத்து, முத்து அப்படின்றதுக்கு முத்துக்கள், முத்துக்கள், முத்துகள் கிடையாது, முத்துக்கள். அடுத்து வாக்கு, வாக்குகள். அடுத்து பல், பல் அப்படின்றது நமக்கு தெரியும் பற்கள், பல்கள் கிடையாது, பற்கள். சப்போஸ் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது 1-2 மிஸ்டேக்ஸ் வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து சாதாரணமான விஷயத்துல தான் மார்க் போகும், பெரிய பெரிய விஷயத்துலலாம் மார்க் போகாது. அதனால மறுபடியும் சொல்றேன், பல்கு பற்கள். அடுத்து தாய், தாய்க்கு தாயர். தாயினுடைய பன்மை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் தாயர் அப்படின்றது, தாய்கள் கிடையாது, தாயர். அடுத்து தந்தை, தந்தைக்கு தந்தையர். தந்தையர் ஞாபகம் வச்சுக்கோங்க, தாயர் தந்தையர், தாயர் தந்தையர் அப்படின்றது தாய் மற்றும் தந்தைக்கான ஒருமை மற்றும் பன்மை. அடுத்து அண்ணன், அண்ணன் அப்படின்றது அண்ணன்மார். அண்ணனுடைய பன்மை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அண்ணன்மார் அப்படின்றது அதனுடைய பதில். அடுத்து நண்பன், நண்பனுக்கு நண்பர், நண்பனுக்கு நண்பர் அப்படின்றது பன்மை. அடுத்து தோழன், தோழனுக்கு பன்மை தோழர். தோழரே அப்படின்றாங்க இல்லையா, அந்த தோழரே அப்படின்றது தோழர் அப்படின்றது பன்மையை குறிக்கும். தோழன் அப்படின்றது ஒரு தோழனை குறிக்கும். தோழர் அப்படின்றது பன்மையை, தோழனுடைய பன்மையை குறிக்கிறது தோழர். அடுத்து இந்த இடத்துல வீட்டான், இதுக்கு வீட்டான் அப்படின்னா வீட்டார், வீட்டான் வீட்டாள், நம்ம வீட்டான்பா அப்படின்றாங்க இல்லையா, அப்போ நம் வீட்டார், என் வீட்டாள் அப்படின்னா என்னுடைய வீட்டாள் அப்படின்றது பொருள். அடுத்து வீட்டார், நம் வீட்டார், நம்முடைய வீட்டார் அவங்க அப்படின்னா நம்முடைய, நாம் அப்படின்றது பன்மை இல்லையா. அப்போ வீட்டான் மற்றும் வீட்டாளுடைய பன்மை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வீட்டார் அப்படின்றது அதனுடைய பன்மை. நல்லவன், நல்லவள், அதுக்கு நல்லவர் அப்படின்றது பன்மை. நல்லவன், அவன் நல்லவன்பா, அவன் நல்லவப்பா அப்படின்றாங்க இல்லையா, அதனுடைய பன்மை என்ன அப்படின்னா நல்லவர். நல்லவர்னு சொன்னா ரெண்டுத்துக்குமே பன்மையாயிடும். தனியாக வந்து எந்த ஒரு பாலினத்தையும் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லவர் அப்படின்னா அது இருபாலையும் குறிக்கும். இது 30 முக்கியமான கேட்கப்பட்ட சில முக்கியமான கேள்விகளை உள்ளடக்கின ஒருமை மற்றும் பன்மை. இந்த மாதிரி TNPSC தமிழில் உங்களுக்காக நான் வந்து இந்த மாதிரியான ஓரெழுத்து ஒரு மொழி மற்றும் TNPSC grammar வீடியோஸும் போட இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் இல்லை கண்டென்ட்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனை தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஸ்டேக்ஸ் ஆனது தமிழ் மொழியில் புதுத்தமிழில் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். அந்த எக்ஸாம் ப்ரெஷரில் சில சாதாரணமான விஷயங்கள், எழுத்து பிழைகள், சந்திகள், இந்த ஒருமை பன்மை, இதிலெல்லாம் மார்க் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு மார்க்கில் வந்து போஸ்டிங் தவற விட்டவங்களுக்கு வந்து அந்த வழி என்ன அப்படின்றது தெரியும். அதனால TNPSC தமிழை பொறுத்த வரைக்கும் மற்ற பாடத்துக்கு கொடுக்கக்கூடிய அதே இம்பார்ட்டன்ஸ், அதை விட கொஞ்சம் கூடின இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த TNPSCயில் இருக்கக்கூடிய பொது தமிழில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட கட் ஆஃப் மற்றும் மார்க்குகள் வந்து உறுதி செய்யப்படும் அப்படின்றது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.